Hey guys, welcome back to twisty story. இந்த மாதிரி வீடியோல உங்களுக்கு பிடிக்கும்னா சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோஆபரேஷன் தான் மேட்ரே. லுங்கியை கட்டின ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்க. திறமையான எடிட்டர்னு சொன்னாங்க. உங்களோட எடிட்டிங்கோட சாம்பிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாங்களா? மத்தவங்க கல்யாணத்தெல்லாம் ஆடும்போது நல்லா ஷூட்டிங்க்கு பிராக்டிஸ் எடுத்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு மட்டும் ஏன் அப்படி? இருட்டுல கூட தனியா போறீங்களே, தைரியமான பெண்மணி தாங்க நீங்க. என் ஏரியால வந்து ஏன் கிட்டே வந்துட்டு மது பிரியர் கோவப்படா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நல்லா அழகா லட்சணமா தான் இருக்கிறீங்க. நான் வேணா ஒரு சஜஷன் சொல்லட்டுங்களா? கொசுவத்தி மூக்குல சொருவீங்களா?
அழகா இருக்கனா?
இலக்கை குறிப்பார்த்து அடிப்பது எப்படின்னு ஒரு குட்டி புள்ள வீடியோ பண்ணியிருக்கிறாரு. காலையில இருந்து சாட்டு சிசரு பேப்பர்னு ஐயோ எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட், 650 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுங்க.
చేసింది.
முதுகு வலியில அவதிப்படுற ஹஸ்பண்டுகளுக்கு அருமையான எக்ஸசைஸ்னு நிஜமாலுமே வா.
என்ன உடனே தூங்கிட்டாரு?
நாங்க ரேஸ் ட்ராக்ல ஸ்கூட்டில போயின்னுக்கிறீங்க, தண்ணி கேன் போட வந்தவங்க ரேசருக்கு தண்ணி வேணாங்களா? பிரம்மாண்டமான சிரிப்புங்க, கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு போவோம். ஊர்ல இருக்கிற மொத்த ஃபேன்சி ஸ்டோரியும் ஒண்ணு திரட்டிட்டீங்க போலயே.
Bad, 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 bad boy. Et toutes tes copines sont des bad, bad girls.
5.5 லட்ச ரூபா கேமரா வச்சிருவங்க கூட எவ்வளவு எஃபெக்ட் போலடா தம்பி, கொஞ்சம் ஓரம் வாங்க. ரூம்ல இருந்து வந்தாருங்க. சரி பால் பாக்கெட் வாங்க போறாருன்னு பார்த்தா கட்சியில சேர போறாராமா. அவர் ஆடுறது பிரச்சனை இல்லை, யாரு முன்னாடி ஆடுறோன்னே தெரியாம ஆடிக்கிட்டு இருக்காரு. கயிறை தாண்டினாருன்னு வச்சுங்க, நான் போய் மாசா ஒர்க் அவுட் பண்ற மாதிரி பண்றேன், நீ மாசா அதை வீடியோ எடு என்ன. ஏங்க தலை கவசம் போட சொன்னா அவங்க இலை கவசம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் reels போடுறதுக்குன்னே ஒரு 4-5 கார்டை கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாருங்க. மற்ற நாளெல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாரு. ஆனா பர்த்டே அன்னைக்கு டான் எந்திரிச்சு வந்துருவாரு. நீங்க ஆடுற ஆட்டெல்லாம் நல்லா இருக்குதான் பிரதர், ஆனா அவசரத்துல லெகின்ஸ் போட்டு வந்துட்டீங்க. இவங்க இவங்களோட நடன திறமையை காமிச்சிட்டு இருப்பாங்க போல. அவங்க அப்பா அம்மா தொடப்பக்கட்ட செருப்பு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவர் பாடின பாட்டுக்கு ஜிம்முக்கு போகாமே 6 பேக்ஸ் வந்துருச்சு எனக்கு.
ஃபாஸ்ட் ஃபுட் தின்னா ஃபாஸ்டா போயிடுவா, ஐஸ்கிரீம் தின்னா ஐஸ் போட்டியில போயிடுவா, கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா குழியில போயிடுவா.
ஏங்க சுதந்திர தினத்துக்கு ஆட சொன்னா சுதந்திரமா இல்லாத மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. சார் இங்க பாருங்க, எக்ஸசைஸ் பண்ண போறீங்கன்னா பார்க்கு பக்கம் போயிருங்க, நடைபாதையில டிராபிக் பண்ணாதீங்க. பாரம்பரிய முறைப்படியான ஒரு கல்யாணங்க. என்ன 3 பேர் லைன்ல போறாங்க?
தூக்கி போட்டா மிஸ் ஆகாதுன்னு தம்பி வீடியோ போட அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா?
நீ ஏன்டா குறுக்க வந்த?
வீடு வாங்கும்போது 10 அடியில தண்ணி வரும் நாங்க கீழேயா மேலையான்னு கேட்க மறந்துட்டேன். எக்ஸசைஸ் பண்ணி ஃபிட்டா இருங்கன்ட்டு ஒரு 4 கம்பி வாங்கி போட்டது தப்பா போச்சு. இந்த வயசுல கூட நீங்க இவ்வளவு சந்தோஷமா ஆடுறீங்கன்னா தாத்தா பாட்டி நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க. அவன் பண்ற குரலி வித்துக்கு என்னைக்காச்சும் இப்படி நடக்கும்னு தெரியும் சார், ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு தெரியாது. அவங்க தான் சார் ஜட்ஜு. நடுவில் இருக்கிறவங்கள ரிஜெக்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் தேர்டு வந்துட்டு ஒரு 8 மார்க் போடலாங்க டான்ஸுக்கு. பெங்களூர்ல நம்ம பையன் ஹாஸ்டல்ல அதுவும் ஷீட்டு வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுறானே தெரியலையே. நண்பரோட மறைந்திருந்த திறமையை இவங்க கத்தியை திருப்பி மறைச்சு வச்சிருவாங்க போல. நடுராத்திரி 2 மணிக்கு ஆட்டோல போனோம்னாரு வராதுன்னா வற்புறுத்தி கூட்டம் போயிட்டு நடுவழியில நிப்பாட்டி நானே ஓட்ட தெரியாம ஓட்டண்டா தம்பி, காலை குறுக்கெல்லாம் விடாதீங்கண்ணா.
மானி நகர தங்காட்டி மதும் மலத்தண்டு
ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ட்ரிப்பு போறான்னா கல்யாணம் பண்ணிட்டு அதெல்லாம் உன் புருஷனோட போ.
கூட போ, அவனும் தான் கூட வரான்.
ஷீட்டு மேல படுத்துட்டு போறாருங்க. ஆனா அவரை பாத்தீங்கன்னா பாருங்களா, கோவாக்கு ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு போற மாதிரியே போறாரு. மாப்பிள்ளைய மாம்பழத்துக்குள்ள இருந்து கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்க சார் நீங்க. அவர் தெளிவா இருக்கிறாருங்க. இவங்க தான் அவங்கள குழப்பமாக்கி குழப்பி குழம்பாக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க.
അല്ല, അവ അവര് അവ അവര് അവ അവ അവര് അവര്.
அவர் அப்பேற்பட்ட எடிட் பண்ணது கூட பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு டுட்டோரியல் வீடியோ வேற போட்டிருக்காரு.
நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன்.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு வந்துட்டு இப்படி 108 பிரச்சனையை சேர்த்து வாங்கிட்டேனா. படம் பார்க்கும்போது பக்கத்துல உட்காந்துட்டு 1008 கேள்வி கேட்டிருப்பாங்க போல, அதை இப்படி பண்ணிட்டார். இதுக்காகவே மூளையில முக்கால் மணி நேரமா உட்காந்து இருந்திருக்கிறீங்க பாத்தீங்களா. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு வெறித்தனம் எனக்கு தெரியுதுமா, அதுக்குன்னு பொறுமை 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 வேணும். பயங்கரமான ஆளுங்க அவரு. பொம்மை துப்பாக்கியிலே பேய் வரட்டுறாருன்னா பாருங்களேன். தாத்தாவோட டெத்துக்கு வந்துட்டு இப்படி ரிங்டோன் வைக்கலாமாப்பா தம்பி? அது ஒண்ணும் இல்ல, மரம் நடணும்னு ஒரு அவேர்னஸ். மண்டையில மாஞ்சடியை பாத்தீங்களா? எனக்கு கோலம் போட தெரியாதா? யாருன்னு தெரியாம பேசுறீங்க, வெளியே போய் பாருங்க. நீங்க போட்ட மேக்கப் மேட்டர் இல்லக்கா, இதுல தண்ணி ஊத்த விட்டுருக்காங்க பாருங்க, இவ்வளவு செலவு பண்ணி, அதுதான் மேட்ரு.
பார்த்தவொடனே புரியலைங்களா? ஏங்க நிஜமாவா முறுக்கு மீசையாங்க?
முறுக்கு மீச வச்சா நல்லா இருக்கும் நாங்க, அதான்.
நீங்க மனைவியோ காதலியோ இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களா, இவர்கிட்ட நேரா வந்து ஐடியா கேளுங்க. பாதி ஆண் பாதி பெண்ணுன்ற மாதிரி ஒரு மேக்கப் ஒரு நாள் ஆச்சுன்னு போட்டிருக்காரு. இதுக்கு ஒரு நாள் ஆச்சானா? கேல்வின் கிளைன்ஸ்ல டீ வடி கட்டிங்க பாத்தீங்களா, பிராண்டட் டீ ஆக்கும். கடையோட முத நாள் வேலை எப்படிங்க போச்சு? ரெசிக்னேஷனோட போச்சுங்க. சாக்குள்ள போற விளையாட்ட விளையாட சொன்னா அவரு என்ன நண்டு மாதிரி போயினுக்கிறாரு.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம்.
வாய்க்குள்ள ஃபுல்லா பாலை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மூஞ்ச பார்த்து சிரிக்கக்கூடாது, அதுதான் கேமு. யாருங்க அந்த குட்டி மேடம் மூஞ்சிலே 3000 ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? பேய் படத்தை பயம் இல்லாம பாக்குறது எப்படி? ஃபில்டர் போட்டு பாருங்க சார். நல்லா பாடுவீங்கன்னு சொன்னீங்களே தம்பி, நல்லா தான் சார் பாடுறேன், நல்லா இல்லைங்களா? எல்லாரும் ஒரே டைம்ல பாராட்ட தூக்கி அக்கா மேல கொடுத்துட்டாங்களா, அவங்களால வெயிட் தாங்க முடியல. நீங்க பண்ணி வச்ச ஐடியாவை பார்த்து புறாலாம் 3 கிலோமீட்டர் தள்ளி போயிருச்சுங்க. மனைவியை இங்க இல்லாம கொடைக்கானல கூட்டு போயிட்டு சந்தோஷப்படுத்துறாருங்க. செலவு பண்றதை கம்மி பண்ணுங்கன்ட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கிட்ட சொன்னா கம்மி பண்ணிட்டாங்களாமா.
You asked me to slow down on my spendings.
அங்க பாரு, எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துறாங்க. நம்ம வேணா ஜோடியா சுத்தலாமா? கையெடு ஃபர்ஸ்ட். பாவம் அவங்க சாப்பாடை வாங்கிட்டு ரெண்டு கையிலையும் கதவு திறக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு ஹெல்ப் பண்ணாரு. பாப்கார்னை வாங்கிட்டேன்னு பார்ட்னர்கிட்ட சொல்லிட்டு சந்தோஷமா வந்தாரு. கேக்க வெட்டுறதுக்கு பட்ஜெட் கம்மியா இருந்தா பரவாயில்ல, அங்க பட்ஜெட்டே இல்ல. கோடி ரூபாய் காரா இருந்தாலும் எலுமிச்சு பழத்து மேல ஏத்தனா தாங்க டிஸ்டி போவோம். நான் அருமையான வேலைக்காரருங்க. 60 சென்டிமீட்டர்னு அளவு எழுதுனா அதையும் சேர்த்து வெல்டிங் அடிச்சு வச்சிருக்காரு. அதை ஏன் நான் சந்தோஷப்பட்டா மட்டும் 10-15 செகண்டை தாண்ட மாட்டேங்குது. எல்லாரும் கண்ணை மூடி ஒரு 2 நிமிஷம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிங்க பார்க்கலாம். அங்கிள் கொண்டை நல்லா இருக்குது, கொண்டையில வேணா கையை வை, அங்கிள்னு கூப்பிடாத. அவர் நாங்க தரையில் நடக்கிற மாதிரி மூங்கில் மேல ஏறி ஓடிக்கிட்டு இருக்காரு. நீங்க ஓகே, பின்னாடி ஒரு அம்மா என்ன பண்றாங்க, டான்ஸா எழுதி எங்கன்னா ஓட விடுங்கம்மா.
ஒரு வீடியோ காண்டி வத்த பாக்கெட்டு தூக்கி தூரம் போட்டீங்களே, காய வச்ச ஆயா வந்து கேட்டா என்ன சொல்லுவீங்க? கடைசி பெஞ்ச் மாணவனை கூட்டு இப்ப அங்க பெஞ்சில் என்ன பண்ணியோ அதை இங்கேயும் பண்ணுன்னு சொல்ல, அண்ணா நகருக்கு வழி தெரியல அட்ரஸ் சொல்லுங்கன்னா அந்த அம்மா எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறாங்க.
இப்படியே ஒருத்தர் ஒருத்தரா கேட்டுட்டு போனா எப்ப போய் சேருவ? போ.
பேலன்ஸ் செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சேலரி வந்த சந்தோஷத்துல அக்கா ஏடிஎம்லேயே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுட் டெலிவரிக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெயிட் பண்ண அன்னைக்கு அவரோட பர்த்டே போல. இது தெரிஞ்சவனே இவங்க ரொம்ப காஸ்ட்லியான பார்ட்னர் போலீங்களே, எப்போ ரொமான்டிக் டான்ஸ்லாம் போடுவீங்க? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.